ம்.
இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்ஸ் எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு நல்லா தூங்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஸ்லீப் தான் அதுக்கு பெஸ்ட்டு மெடிசன். ஸோ அதனால் ஃபுட் ஹேபிட்ஸில் வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ணணுன்னாலே fat and fibre.
கான்சன்ட்ரேட் பண்ணணும். ம். ம்.
Weight லாஸும் நீங்கள் refined oil, sunflower oil use பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸும் அச்சீவ் பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் சாப்பிட வேண்டியது, நீங்கள் அதிகப்படியாக ப்ரோட்டீன் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமான்னா ஆகாது.
ம்ஹ்ம்.
அதிகப்படியாக எக்ஸசைஸ் பண்ணால் கூட ஆகாது.
பண்ணா.
நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு வெயிட் குறையணும்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ம். ம்.
அதாவது ஈட் லெஸ் எக்ஸசைஸ் மோர், அப்புறம் ஈட் லெஸ் கேலரிஸ், அதாவது கேலரி அதிகமாக இருக்கிற சாப்பாடை குறைச்சி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ட்டு இப்போ இந்த கான்செப்ட் எல்லாம் எப்பயோ அவுடேட் ஆயிடுச்சு.
ஓ! ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது ஓவர் வெயிட்ன்றது
ம்.
இன்சுலின் லெவல்ஸ் பிளட்ல அதிகமாக இருக்குது அப்படின்னாலே ஃபேட்டை வந்து பேர்ன் பண்ணவே விடாது.
ம்.
ஒரு தாய் வந்து குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி இன்சுலின் வந்து பாதுகாக்கும்.
ம். ம்.
ரீஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ பாம் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லா பிரச்சனையும் வரும்.
ம்.
YSR film தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வீனித்யா சுகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் மார்ச் 14 முதல்.
சார், இன்னைக்கு வந்து வெயிட் அதிகமா போடுறதுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அது வந்து நிறைய டிப்ரெஷன் கூடலாம் கொண்டு போகுது. ஏன்னா எப்பவுமே வந்து அதிகமா பாடி வந்து வெயிட் போட்டுச்சுன்னா அது குறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெயிட் ஏறுறது வந்து ரொம்ப ஈஸியா சட்டுன்னு ஏறிடுது. ஆனா குறைக்கிறது அவ்வளவு சீக்கிரம் குறைக்கவே முடியல. அது எப்படி சார் வெயிட் லாஸ் பண்ணலாம் ஈஸியா?
நம்ம வெயிட் லாஸ்ன்றது எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சாப்பாடு வந்து பட்னி இருந்தால் வெயிட் லாஸ் ஆகும், இல்லை நான் எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணால் வெயிட் லாஸ் ஆகும், ஜிம்முக்கு போய், அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவுடேட்டான கான்செப்ட்.
ம். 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 ஆமா. ஜிம்முக்கு போய் வெயிட் லாஸ் பண்றாங்க. ம்.
அதாவது ஈட் லெஸ் எக்ஸசைஸ் மோர், அப்புறம் ஈட் லெஸ் கேலரிஸ், அதாவது கேலரி அதிகமாக இருக்கிற சாப்பாடை குறைச்சி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ட்டு இப்போ இந்த கான்செப்ட் எல்லாம் எப்பயோ அவுடேட் ஆயிடுச்சு.
ஓ! ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓவர் வெயிட்ன்றது ஹார்மோன் பிரச்சனை.
ம்.
வெயிட் போடுறதுக்கு நீங்கள் வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
ம். ம்.
அதில் மேக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மேக்ரோ அப்படின்னா கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், இது மூணுமே மேக்ரோ நியூட்ரியன்ஸ்.
ம்.
ஸோ இதுதான் நமக்கு எனர்ஜி கொடுக்கறது.
ம்ஹ்ம்.
நம்ம இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுலேருந்து அதுதான் கிடைக்கும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
இப்போது மேக்ரோ நியூட்ரியன்ஸில் கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், ஃபேட் இருக்கு இல்லையா?
ம். ம்.
கார்போஹைட்ரேட்ஸ்லேருந்து குளுக்கோஸ் வரும்.
ம்.
புரோட்டீன்ல இருந்து அதனோட எண்டு ப்ராடக்ட் நான் சொல்கிறேன், கடைசி ப்ராடக்ட் நம்ம செல்லு யூஸ் பண்ணக்கூடிய கடைசி ப்ராடக்ட் என்னன்னா கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ், புரோட்டீன் வந்து குளூட்டமின், ஃபேட் வந்து கீட்டோன்ஸ்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
கடைசியாக நீங்கள் பார்க்குற அந்த மெட்டபாலிக் அந்த இது பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ், குளூட்டமின் அண்டு கீட்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இப்போது நீங்கள் அதிகப்படியான குளுக்கோஸோ, அதாவது கார்போஹைட்ரேட்ஸோ, புரோட்டீனோ, இல்லை வெறும் புரோட்டீன் மட்டும் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க, அதில் இதில் குளுக்கோஸ் இருக்குது, இது குளூட்டமின் இருக்குது.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
இந்த ரெண்டுத்துக்குமே என்ன அப்படின்னா நம்ம பாடி வந்து ஹார்மோன் லெவலில் ரெஸ்பாண்ட் பண்ணும்.
ம். ம்.
எப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் ஜீரணம் பண்ணுறதுக்கு இன்சுலின் வேணும்.
ம். ம். ம்.
நம்ம செல்லுக்குள்ள அதை கொண்டு போகிறதுக்கு இன்சுலின் இல்லாமல் இது ரெண்டும் உள்ளே போக முடியாது.
ம்.
ஸோ இப்போ குளுக்கோஸ் அண்ட் குளூட்டமின் ரெண்டுத்துக்கும் இன்சுலின் வருது.
ம்.
இன்சுலின் என்ன பண்ணும்னா இன்னைக்கு எவ்வளோ வேலை செய்கிறோமோ யூஸ் ஆகும்.
ம்.
யூஸ் ஆகிட்டு மீதி கிளைகோஜன், அதாவது ஃபேட்டை ஸ்டோர் பண்ணி அங்கங்கே டெபாசிட் பண்ணும்.
ம்.
இதுவே நீங்கள் கீட்டோன்ஸ் சாப்பிட்றீங்கன்னு, ஃபேட் சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த அந்த அதனோட எண்டு ப்ராடக்ட் வந்து கீட்டோன்ஸ்.
ம். ம்.
இந்த கீட்டோன்ஸுக்கு நம்ம உடம்புல இருக்கிற பேன்க்ரியாஸ் இன்சுலின் செக்ரீட் பண்ணாது, ரெஸ்பாண்ட் பண்ணாது, ரியாக்ட் ஆகாது.
ம். ம். ஓ.
ஸோ இப்போ நம்ம இந்த ஃபேட் அதிகமாக சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், அதில் வர கீட்டோன்ஸுக்கு இன்சுலின் ரெஸ்பாண்ட் ஆகாதப்போ உங்களுக்கு உடம்புல இன்சுலின், பிளட்ல வந்து இன்சுலின் லெவல்ஸ் குறைவாக இருக்குது அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வெயிட் லாஸே நடக்கும்.
ம். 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 ம்.
நீங்கள் அதிகப்படியாக ப்ரோட்டீன் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமான்னா ஆகாது.
ம். ம். ம்.
அதிகப்படியாக எக்ஸசைஸ் பண்ணால் கூட ஆகாது.
பண்ணா.
நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு வெயிட் குறையணும்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபேட்டை தான் நிறைய சாப்பிடணும்.
ம். ம்.
ஸோ ஃபேட் அண்டு ஃபைபர் இது ரெண்டுத்தையும் காம்பினேஷனில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் எப்படி உங்கள் உடம்பு என்ன பண்ணுது அப்படின்னா இன்சுலின் அதிகமாக செக்ரீட் பண்ணி நம்மளை வெயிட் போட வைக்குது.
ம். ம்.
அப்போது இன்சுலினோட லெவல்ஸை குறைச்சி நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்.
ம். ம். குறைக்கிறப்ப. ம். ம்.
இவ்வளோதான் சிம்பிள். ஸோ இந்த ஃபேட்டுக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகாது. அப்போது தாவரத்தில் எதெல்லாம் ஃபேட் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு தேங்காய், அப்புறம் பாதாம், வால்நட்டு, கேஷ்யூ, பிஸ்தா, இதெல்லாம் ஃபேட் அதிகமாக இருக்கிற சாப்பாடுங்க.
ம். ம். ம்.
ஃபைபர் அதிகமாக இருக்கிற சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், அதில் குறிப்பாக வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கோவக்காய், இந்த மாதிரி காயின்னு முடிகிற எல்லா காயிலையும் ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கும்.
ம். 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 காய். ம். ம்.
இப்போது இந்த ஃபேட்டு, இந்த ஃபைபர் நீங்கள் எடுத்துட்டு எந்த எக்ஸசைஸும் பண்ணாமல் இருந்தால் கூட வெயிட் லாஸ் ஆகும்.
ம்.
இந்த ஹார்மோன் பிரச்சனையை நீங்கள் வந்து கரெக்டான ஃபுட் குரூப்பை கொடுத்து தான் நீங்கள் சரி பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
இப்போது அந்த நான்வெஜ்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டையோட மஞ்சக்கரு இருக்கு இல்லையா, அது ஃபேட்டு, அதை சாப்பிட்ணும்.
ம். ம். ஃபேட். ம்.
நீங்கள் வெயிட் லாஸ் ஆகணும்னா அதை சாப்பிட்ணும்.
ஓ.
ஏன்னா அதுலேருந்து எண்டு ப்ராடக்ட் கீட்டோன்ஸ் தான் வரும்.
ம். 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 ம்.
நட்ஸுலேருந்து தேங்காயிலேருந்து எண்டு ப்ராடக்ட் கீட்டோன்ஸ் தான் வரும்.
ம். ம். ம்.
ஸோ ப்ளஸ் ஃபைபர் இருக்குது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகும். ஸோ வெயிட் லாஸ் ஆகணும்னா ஃபேட்டு, ஃபைபர், சன்லைட் எக்ஸ்போஷர், சீக்கிரமாக தூங்குறது, லேட் நைட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, நிறைய தண்ணி குடிக்கிறது, சிம்பிளாக யோகா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணலாம்.
ம். தூங்குது. ம். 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 ம்.
இப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வெயிட் லாஸை முழுமையாக கிடைக்கும்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ குறைச்சிருப்பாங்க, அப்புறம் விட்டுட்டா அதை விட அதிகமாகும்.
ம். திருப்பி அகைன் ஏறும். ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க சூஸ் பண்ண ப்ரோட்டீனும் அவங்க சூஸ் பண்ண கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ம். ம். ம்.
ஸோ கார்போஹைட்ரேட்ஸும் ப்ரோட்டீனுக்கும் ஒரே ரெஸ்பான்ஸ் தான் நம்ம உடம்பு பண்ணும்.
ம்.
ஸோ இன்சுலின் செக்ரீட் ஆகிறதுனால அது ஸ்டோர் பண்ணுது, வெயிட் போட்டுரும்.
ம்.
ஸோ இந்த கார்போஹைட்ரேட்டும் ப்ரோட்டீனும் அவாய்ட் பண்ணிட்டு ஃபேட் அண்ட் ஃபைபர்
இது எத்தனை நாளைக்கு சார் நம்ம ஃபாலோ பண்ணணும்?
தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ மந்த்லி ஒரு 4 to 5 kilos குறையணும்னா நீங்கள் இது ரெகுலர் பேசிஸில் சாப்பிட்டுட்டு வரணும்.
ம். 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 ம்.
ஸோ இப்போ நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸில் ஃபேட்டு ப்ளஸ் ஃபைபர் ஒரே இதில் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவியல் இருக்கு இல்லைங்களா? தேங்காய் பால் ஊற்றி காய்கறி போட்டு அவியல் பண்ணுவாங்க, அப்புறம் சொதி பண்ணுவாங்க, வெஜிடபிள் ஸ்டூ பண்ணுவாங்க. இதெல்லாம் ஃபேட் அண்ட் ஃபைபர். நான் என்னோட பேஷண்ட்ஸுக்கு அந்த ஸ்டூ இல்லை அந்த சொதி அப்படியே சாப்பாடு மாதிரி சாப்பிட சொல்லுவேன். ப்ளஸ் அது நட்ஸு வேணால் சீசன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபேட் அதிகமாக சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ மாவு பொருள் சாப்பிட்டாலும் இப்போ நீங்கள் மில்லட்ஸு, ரெட் ரைஸ் எடுத்தால் கூட அதுலேயும் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து நட்ஸை விட அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் காய்கறிலையும் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, 10 to 15% தான். ஒயிட் ரைஸ், கோதுமை, மைதால 80 to 90%. இந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, மில்லட்ஸில் ஒரு 50 to 60% இருக்குது. ஸோ அது எடுக்கலாம், தவறு கிடையாது. பட் நீங்கள் ஒரு கோலோட நீங்கள் வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நட்ஸு, காய்கறி, சீட்ஸு கொஞ்சம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒரு 2 மீல்ஸ் டயட்டு, ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை சாப்பிட்றது, வாட்டர் ஃபாஸ்டிங் பண்ணுறது, அப்புறம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வாட்டர் ஆர் ஜூஸ் ஃபாஸ்டிங் பண்ணிட்டு நைட்டு வந்து வெஜிடபிள் சூப் குடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் பண்ணீங்கன்னா கன்சிஸ்டன்சி இருக்கும் உங்கள் வெயிட் லாஸில். அதுக்கப்புறம் அப்படியே மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு திரும்ப வெயிட் போடுது அப்படின்னா எப்போ நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதான் வெயிட் போடும். அதனால நீங்கள் நான் காலையில் 2 இட்லி தான் சாப்பிட்டேன், அப்புறம் எதுவுமே சாப்பிடல, நைட்டு தான் 2 இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் அப்போ கூட வெயிட் லாஸ் ஆகலைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ண ஃபியூல் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ். அந்த கார்போஹைட்ரேட் போன உடனே இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்னதாக அடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்பதான் வெயிட் லாஸ் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதுவுமே பண்ணக்கூடாது.
சுகரை டோட்டலா கட் பண்ணா கூட இந்த வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சுகர் அகைன் சுகரும் கார்போஹைட்ரேட்ஸ் தான். சுகரு, வெல்லம் எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. அதுக்கும் இன்சுலின் ரெஸ்பாண்ட் ஆகும்.
இந்த ஃபேட் அண்ட் ஃபைபர் நீங்க எடுக்கணும்னு சொல்லியிருந்தா அதை எடுத்து ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டைம்ல நம்ம சுகரை ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட். அதாவது நீங்க ஓவர் வெயிட்டா இருக்கீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் போய் செக் பண்ண வேண்டியது பிளட் டெஸ்ட் என்ன அப்படின்னா உங்களோட ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல்ஸ். நீங்க லேப்ல போய் கேட்டீங்கன்னா பண்ணுவாங்க. அதனோட இன்சுலின் லெவல்ஸ் வந்து ஒரு 2க்குள்ள மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். Over weight, diabetes, fatty liver இருக்கவங்களுக்கு 20, 25 எல்லாம் இருக்கும். ஸோ அந்த இன்சுலின் லெவல்ஸ் பிளட்ல அதிகமாக இருக்கு அப்படின்னாலே ஃபேட்டை வந்து பேர்ன் பண்ணவே விடாது. ஒரு தாய் வந்து குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி இன்சுலின் வந்து பாதுகாக்கும் ஃபேட் ஸ்டோரேஜ். ஸோ அதனால இன்சுலினோட லெவல்ஸை குறைச்சி தான் நீங்கள் வெயிட் லாஸை அச்சீவ் பண்ண முடியும். அது குறையணும்னா நீங்கள் ப்ரோட்டீனையும் கார்போஹைட்ரேட்ஸையும் அவாய்ட் பண்ணணும், இல்லை குறைக்கணும். ஃபேட் நிறைய சாப்பிடணும். ஃபேட்டை பற்றி பயப்படவே கூடாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு செல்வாலும் ஃபேட்னால ஆயிருக்கு. ஸோ அதில் ஃபேட் பார்த்தீங்கன்னா தேங்காய் சாப்பிடலாம், தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கணும்.
நாட்டு மாட்டு நெய் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே ஃபேட் ரிச் ஃபுட்ஸ். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில், கெனோலா ஆயில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த பிசுபிசுப்பு இல்லாத எண்ணெய்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் ஜாயிண்ட்ல எதுலேயுமே பிசுபிசுப்பு தன்மை இருக்காது, எல்லா பிரச்சனையும் வரும். வெயிட் லாஸும் நீங்கள் refined oil, sunflower oil use பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸும் அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட வேண்டியது ஹை ஃபேட் இருக்கிற ஆயில்ஸ். நீங்கள் இப்போது நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா ஃபிஷ்ஷை வந்து நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி கூட சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். ரீஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ பாம் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லா பிரச்சனையும் வரும். ஸோ ஃபேட்டை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஃபேட் நிறைய எடுத்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்னைக்கு வந்து பார்க்கின்சன், டிமென்ஷியா, அல்சைமர் இந்த மாதிரி பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் வெறும் ஃபேட்டை கொடுத்தே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஏன்னா நம்ம பிரெயின் வந்து ஃபேட்னால ஆயிருக்கு. ஸோ ஃபேட்டுக்கு ஃபேட்டு கொடுக்கணும். அப்புறம் ஒரு ஒரு செல்வாலும் ஃபேட்னால ஆயிருக்கு. நம்ம உடம்புல செக்ரீட் ஆகிற ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, எஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்ட்ரான் எல்லாமே கொழுப்புனால ஆயிருக்கு. நீங்கள் கொழுப்பு கொடுத்தா மட்டும்தான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து கரெக்ட் ஆகும். மாவு சாப்பிட்டீங்கன்னா இம்பேலன்ஸ் ஆகும், ஃபேட் சாப்பிட்டா பேலன்ஸ் ஆகும். ஸோ அதனால் ஃபேட்டை பற்றி பயப்படாமல் தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்ஸ் எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு நல்லா தூங்கணும். ஸ்லீப் தான் அதுக்கு பெஸ்ட் மெடிசன். ஸோ அதனால் ஃபுட் ஹேபிட்ஸில் வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ணணும்னாலே ஃபேட் அண்ட் ஃபைபர், அப்புறம் சன்பாத். விட்டமின் டி குறைவாக இருக்கவங்களுக்கு கூட வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ சன்பாத்ன்றது ரொம்ப மஸ்ட். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எக்ஸசைஸ் இதெல்லாம் பற்றி யோசிக்கணும். நான் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறேன், காலையில் 2 இட்லி தான் சாப்பிட்றேன், நைட் 2 இட்லி தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் வெயிட் லாஸ் ஆகலைன்னா நீங்கள் உங்கள் உடம்பு அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, நீங்கள் சாப்பிட்ட உணவுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்றது தான் முக்கியம். ஓவர் வெயிட்ன்றது கேலரிஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால வர்றது கிடையாது, ஹார்மோன் பிரச்சனைனால வர்றது. ஸோ இப்போது கார்போஹைட்ரேட்ஸில் ஒரு கிராமுக்கு 4 கேலரிஸ் தான் இருக்குது, நான் ஃபேட்டில் 9 கேலரிஸ் இருக்குது. அப்போது இந்த கேலரிஸ்க்கும் ஓவர் வெயிட்டுக்கும் வெயிட் லாஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. அதெல்லாம் அவுடேட் ஆன கான்செப்ட். அது கேலரிஸ் குறைவாக சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னா அப்போ எத்தனையோ பேர் பட்னி இருக்காங்க, அப்பயும் வெயிட் லாஸ் ஆகலையே. பட்னி இருந்துட்டு நைட் 2 இட்லி சாப்பிடுவாங்க, இல்லை கொஞ்சம் உப்புமா சாப்பிடுவாங்க, அப்போ ஆகாது. ஏன்னா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால ஃபேட் சாப்பிடுங்க, வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ ஃபேட், ஃபைபர், சன்லைட், அப்புறம் ஃபாஸ்டிங். இந்த ஃபாஸ்டிங் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றது, ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வாட்டர் ஃபாஸ்டிங் பண்ணுறது, ஜூஸ் ஃபாஸ்டிங் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் டாக்டரோட கன்சல்டேஷன் பண்ணிட்டு பண்ணுறதும் நல்லது. இப்போ ஏதாவது மெடிசன் எடுக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக அப்படியே ஃபாஸ்டிங் பண்ணுறது ஒருத்தருக்கு நேச்சுரோபதி டாக்டர்ஸ் கன்சல்டிங் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது.
YSR film தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வினித் எஸ் சுகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் மார்ச் 14 முதல். குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் 9498794987 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
70 ஆண்டுகால பாரம்பரியத்திலிருந்து ஒரு புதுமையின் குரல், தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட குடும்பத்தின் புதிய அடையாளம் குமுதம் நியூஸ் 24/7.